நீர் திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம்.
இந்த புவிதனிலே உம் விருப்பம்.
இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க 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 உம் நாமம் வாழ்க.
இருக்க போகிறோம் இந்த காலை வேளையில அப்பா. எங்களை ஒரு விஷயம் உம்முடைய கரங்கள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. எங்கள் முழு ஆண்டவரே அப்பா, உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஆண்டவரே, எங்கள் சரீரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. நீர் எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே. ஹalleluya. நீர் எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே. நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுடைய ஆண்டவரே சரீரத்தின் அவயங்களை ஆளுகை செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறீங்க சாமி. ஆண்டவரே, யாரையும் நம்பி எங்களுடைய சரீரங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம். தேவன் வாசம் பண்ணுகிறதான இந்த ஆலயத்தை ஒருவரும் கெடுத்து போடாதபடிக்கு தேவனே எங்களுடைய முழு சரீரத்தையும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் மாத்திரமே ஆளுகை செய்ய வேண்டும் தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஹalleluya. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை ராஜா. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமும் உமக்கே மகிமை என்று சொல்லி அவருடைய நாமத்தை வாழ்த்த போகிறோம். ஹalleluya. ஐயா வாழ்க, வாழ்க,
உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.
இருக்கிறவராக இருக்கிறார். என்னோடு எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னொரு சம்பவத்தை நாங்கள் சம்பவத்துக்கு போவோம். ரூத் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
உன் செய்கைக்கு தக்க
உன் செய்கைக்கு தக்க பலனை கட்டளையிடுவாராக.
பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
ரூத்தை பார்த்து போவாசு சொல்லுகிறார், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார்.
கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
அப்ப அவள் என்ன செய்கிறாள் என்று சொல்லி பார்த்தால், அதை குறித்து நீங்கள் முதல் பகுதியிலே வாசிப்பீர்களானால், ஆமே, நியாயாதிபதி காலத்திலே நியாயம் விசாரித்து வரும் நாட்களிலே தேசத்திலே என்ன உண்டான்று?
பஞ்சம் உண்டாகிட்டு, பஞ்சம் உண்டான பொழுது அங்கே இருக்கிற ஜனங்கள், பெத்லகேமில் இருக்கிற எந்த ஜனங்களும் என்ன செய்யவில்லை, பெத்லகேமை விட்டு புறப்பட்டு போகவில்லை. ஆனால் இந்த ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் என்ன செய்துட்டான், தன் கு-, குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு என்ன செஞ்சிட்டான், அந்த எலிமெலேக்கு என்கிறவன் என்ன செஞ்சிட்டான், மோவாப் தேசத்துக்கு போயிட்டான். எங்க போயிட்டான்? மோவாப் தேசம். மோவாப் தேசம் இருக்கிற தேசங்களிலே மிக பயங்கரமான தேசம். என்னது அது? பயங்க பயங்கரமான தேசம் என்னது? கோவாவை போல. ஆமே, இந்த சில ஐலண்டுகள்லாம் இருக்கு, பாவம் நிறைந்த இடங்கள், விபச்சாரம் நிறைந்த இடங்கள், வேசித்தனம் நிறைந்த இடங்கள். ஆமே, அங்கே ஜாலியா இருக்கிற. இப்ப இவன் பாருங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து உடனே தன் மனைவியை பார்த்து சொல்லிட்டான், வாங்க எங்க போயிடுவான், வேற தேசத்துக்கு போயிருக்கலாம், போகாமலே இருந்திருக்கலாம். ஆனால் அவன் புறப்பட்டு போகிறார்கள். ஆமே, அங்க போன பிறகு நடக்கிற சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அவன் கொஞ்ச காலத்தில் அவன் மரித்து போகிறான். அதற்கு பிறகு அவனுடைய ரெண்டு மகன்மார் மரித்து போகிறார்கள். திருமணம் முடித்து கொஞ்ச காலத்திலே அவர்களும் மரித்து போகிறார்கள். ஆனால் அந்த ஸ்திரியான யாரு, நகோமி ஒரு சாட்சி உள்ள ஒரு ஜீவியம் ஜீவித்ததை ரூத் பார்த்து கொண்டே இருந்தார். ஆமென். அந்நிய தேசத்திலே வந்து அவள் என்ன செய்கிறாள், தன்னுடைய ஆமே கணவன் போயிட்டாரு, பிள்ளைகளும் போயிட்டாங்க, இப்ப அவளை யார் ஆதரிக்க ஒருவருமே இல்லை. ஆனால் அவள் நம்பியிருந்த தேவனிடத்தில் அவள் என்ன செய்தாள், பற்றுதலாக இருந்தாள். ஆமென் சொல்லுங்க. அந்த பற்றுதல் தான் ரூத்துக்கு என்னவாக இருந்தது, ஒரு ரோல் மாடலாக இருந்தது. சொல்லுங்க, நீங்களும் நானும் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கர்த்தரை விட்டு விலகாதபடி நாம் என்ன செய்ய வேண்டும், அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும். யோசித்து பாருங்கள், போய் கொஞ்ச காலத்திலே அவருடைய புருஷன் என்ன செய்து விட்டான், மரித்து போய்விட்டான். அதுக்கு பிறகு ரெண்டு பசங்கள் இருந்தாங்க, ஆண் பிள்ளைகள் ரெண்டு பேர் இருந்தாங்க. சரி, இவங்க தான் என்னை பார்த்து கொள்வாங்கன்னு பார்த்தா அவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, ஏன்னா அவங்க அந்த பாவம் நிறைந்த தேசத்துல போய் என்ன பாவம் பண்ணினார்களோ தெரியவில்லை. அவர்கள் மூன்று பேரும் என்ன செய்தாங்க, மரித்து போனார்கள். ஆனால் விசுவாசம் உள்ள ஆமை அந்த ஸ்திரியானவள் என்ன செய்தாள், அந்த தேசத்திலே எத்தனை ஆமை இழப்புகள் மத்தியிலும் தேவனை விட்டு விலகவில்லை, ஜெபத்தை விடவில்லை, அவளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அவள் விடவில்லை. அவள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரியங்களை பார்க்கிற பொழுது ரூத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு என்னவா இருந்தது, ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை குறித்து அவள் கவலையே படவில்லை. புருஷன் செத்து போயிட்டாரே, பிள்ளைகள் போயிட்டாங்களே, நான் அனாதையா இருக்கிறேனே, நான் தரித்திரனா இருக்கிறேன் என்று சொல்லி அவள் கவலைப்படாதபடி அவள் எப்பொழுதும் போல ஆமை ஜெபிக்கவும், எப்பொழுதும் போல அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறார், ஆண்டவரை தேடிக்கொண்டே இருந்தபடினாலே அந்த காரியம் ரூ-, ரூத்துக்கு என்னவா இருந்தது, ஒரு முன்மாதிரியாக இருந்தது. ஆமென் சொல்லுங்க. அப்ப நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும், முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆகவே தான் அவள் என்ன செய்கிறாள், ஆமே அவளையே பற்றி கொள்ளுகிறாள். யாரை?
நகோமியை அவள் என்ன செய்கிறாள்?
பற்றிக் கொள்கிறார்.
பற்றி கொள்ளுகிறாள். பதினாறாவது வசனம் சொல்லுகிறது.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல்
நான் பாருங்கள், அவளுடைய அவள் யாரு? அந்த நெகேமியாவுடைய யாரு? நெகேமியுடைய வாழ்க்கை அவளுக்கு எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. ஆமா இல்லையா? ஆ
நான் நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம்.
ம் ம் ஆ
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நானும் அவளுக்கு சொல்றேன், எனக்கு யார் இப்ப பாதுகாப்பு? இப்ப அவளும் எப்படி இருக்கிறா? அவளும் தனிமையா இருக்கிறாள். ஆமே. இப்ப அவளுக்கு சரியான பாதுகாப்பு யாரு? யாரு? தேவனை ஆராதிக்கிற அந்த ஸ்திரீ அவளுக்கு எப்படி இருப்பா? பாதுகாப்பா இருப்பா, உண்மையா இருப்பா. அவளை என்னது? அவளை நேசமாய் அவளை என்ன செய்வார்? பாதுகாத்துக் கொள்ளுவார். அப்ப அதெல்லாம் தெரியுதா? அதுதான் ஆவிக்குரிய ஜீவியத்துக்குரிய காரியம். அதனால பின்பற்றாமல் உண்மை விட்டு ம் ஆ
திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
வருவேன்,
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
ம் ஆ ஆமென். அவ பாருங்க, அப்ப அப்படின்னு என்னது? அவள் அவளுடைய யாரு? இந்த ஸ்திரியான நெகமியுடைய ஆமே என்னது வாழ்க்கை அவளுக்கு என்ன வாய்த்து? அவள் வாழ்க்கை மாற்றிருச்சு. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இப்ப அந்நிய தேசத்துல இருக்கிறா. அவ எங்க இருக்கிறாங்க? மோவாப்பு தேசம். அந்த மோவாப்பியர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட தேசத்தில் இருக்கிற ஸ்திரீயானவள் இந்த ஸ்திரீ மூலமாக என்ன நடக்கிறது? ஒரு ரட்சிப்பை அவள் என்ன செய்கிறார்? பெற்றுக் கொள்ளுகிறவர் இருக்கிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். அடுத்து வாசிங்க.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
ம் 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 ம்
மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
ஆமென். அப்போ அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம். அவங்க சொல்கிறாங்க, நான் என்ன செய்ய மாட்டேன், உம்மை விட்டு விலகவும் மாட்டேன், நான் உம்மோடு கூட நான் பிரயாணம் பண்ணுவேன் என்று சொல்லி. அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? பிரயாணம் பண்ணி இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது இப்படி, நகோமி மோவாப்பு ஆ மோ ம்
நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள்.
ம் ஆ
வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள்.
ஆ ஆமென். அவர்கள் பிரவேசிக்கிற பொழுது ஆமென், அந்த ரெண்டு பேரும் ஆமென் இருமனமும் ஒரு மனமாகப்பட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு ஒருவர் ஒருவர் ஆதரித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒருவர் ஒருவர் எனது ஆமென் அந்த இடத்தை புறப்பட்டு வருகிற பொழுது ஆமென் அவள் இந்த தேசத்தை விட்டு போகிற பொழுது அவள் கேட்ட செய்தி துக்க செய்தியாக இருந்தாலும் அவள் திரும்பி வருகிற பொழுது அந்த தேசத்தில் என்ன உண்டாகிறது? என்ன உண்டாகிறது? ஒரு சந்தோஷத்தின் செய்தி உண்டாகிறது. தேசத்தில் திரும்பி வந்தால் அங்கே சொல்லப்படுகிற வாட்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள்.
அறுப்பின் துவக்கம்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவார்கள்.
ஆமென்.
ஆகவே அங்கே ஆமென் அதனுடைய ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் பார்க்கலாம். அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூத் என்ன செய்வாங்க? எங்கே போவாங்க?
போவாசுடைய வயலுக்கு போவாங்க, அங்கே உங்களுக்கு பாதுகாப்பு இதெல்லாம் கிடைக்கும். அதுபோல் எல்லா காரியங்களும் நடக்கும். ஆகவே தான் அந்த பன்னெண்டாவது வசனம் சொல்லுது, உன் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகும்.
செட்டைகளின் கீழ் அவராலே. ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னது பலன் எங்கிருந்து உண்டாகும்? அவராலே. சொல்லுங்க ஆமே. நான் காரியங்களை சரியாக செய்தேன் என்றால் என் ஆண்டவர் என்னை கண்ணோக்கி பார்த்திருந்து அவர் என்னை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியாது? ஒருவரும் தடை பண்ண முடியாது. ஆமாம் இல்லையா? ஆகவே அவர் என்ன செய்யப்படார்? வாசி மகள்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
ஆ
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு
வாருங்க. அப்ப எங்க வந்திருக்கிறாங்களாம்? இஸ்ரவேல் தேவனுடைய பாதுகாப்பான இடத்துக்கு வந்துட்டான்.
செட்டைகளின் கீழ்.
வாலிப பெண் திருமணம் முடித்து புருஷன் இழந்து இப்ப எப்படி இருக்கிறான்? ஆமாம், எவ்வளவு காரியங்களை பா எவ்வளவு பாதிப்புகள் இருக்கும். ஆமாம் இல்லையா? அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறான்? ஒரு சரியான பாதைக்கு கொண்டு வர வராமின்னு சொல்லுவான். அந்த உறவுக்காரனுக்குள்ள கொண்டு வர அவனும் போவாசும் இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிறார். ஆமாம் இல்லையா? ஆமீன். ஜனங்களை விசாரிப்பது, ஜனங்களோடு உறவாடுவது, இதெல்லாம் பார்க்கிற பொழுது நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள் அப்படி தான் இருக்க வேண்டும். சபைக்கு வருகிறவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி இருக்கணும்? மாமி எப்படி இருக்கணும்? வாசிங்களே, நாலாவது வசனம் வாசிங்களே, ரெண்டு நாலு.
அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான்.
ம் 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 ஆ வந்தோடனே சொல்கிறார், hi, good morning, hi, praise Lord அப்படின்னு சொல்கிறாரு. காட் வித் you அப்படிங்கிறாரு.
அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆதரிப்பாராக என்றார்கள்.
அவங்க ஆ ஆ எப்படி தான் இருக்கணும். ஆ ஆ ஆ பாருங்க, அவர் அவரும் பரவாயில்ல, அவர் ஆதரிக்கிறார். ஆசீர்வாதத்தை விட பெரிய ஆதரிப்பார். சரிங்க, வாயில் வர்ற வார்த்தைகள். ஆமாம், அப்புறம் நம்ம ஆண்டவர் என்ன ஆசீர்வதித்து நம்மளை என்ன செய்வார்? ஆதரிக்கிறார். ரூத்தை ஆதரிக்கிறார். ஆமாம் இல்லையா? அதுபோல் அங்கே இருக்கிறவங்களை ஆதரவு. இங்கே வந்த நேரம் என்னது, எல்லாரும் எப்படி இருக்கணும்? கடந்த நாட்கள் ஈவினிங்கில் நான் என்ன சொன்னேன்? எல்லாரும் எப்படி செய்யணும்? எல்லாரும் எப்படி இருக்கணும்? அன்பு பாராட்ட வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்ய வேண்டும்? அன்பு பாராட்டுவதிலே முந்திக் கொள்ள வேண்டும். ஆமாம் இல்லையா? பிரைஸ் சொல்வதில் என்ன செய்யணும்? முந்திக் கொள்ளணும். சும்மா அப்படியே மூஞ்ச இது மாதிரி தர்பூசணி மாதிரி வச்சிருக்க கூடாது. வந்து என்ன செய்யணும்? Praise Lord aunty, praise Lord அப்படியே அந்த சபைக்கு வருகிற பிள்ளைகள் அப்படியே எப்படி இருக்கணும்? உற்சாகமாக இருக்கணும். எல்லாரும் அப்படி தான். ஒரு ஆள் வரலாம் என்னது, இப்போ ஸ்கூலில் ஆமே படிக்கிற பசங்களை விட சு சுட்டி பண்ண சுட்டித்தனம் பண்ணுற பசங்களை தான் எல்லாரும் கேட்பாங்க. டீச்சர் மாதிரியே கேட்பாங்க, வரலையா அவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இல்லையா? அப்போ ஏன் அந்த அது அந்த இடத்துல அவன் என்ன செய்கிறான்? எல்லாரையும் கலகலப்பாக வச்சிருக்கிறான். அப்போ சபைக்கு வரவங்க எப்படி இருக்கணும்? கலகலப்பாக இருக்கணும். ஆமாம் இல்லை? இது திருடர்களாட்டம் அப்படியே அங்கங்கேயும் பார்த்துக்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. ஆகவே அங்கே அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, ஹாய், உங்களோடு இருப்பாராக.
கர்த்தர் உங்களோட இருப்பாராக.
உடனே அவர்கள் என்ன செய்றாங்க? வேலை செய்து கொண்டே என்ன சொல்றாங்க? அப்ப எந்த அளவுக்கு அவர்களுக்கு என்ன இருக்கிறது? அந்த பாச புனைப்பு இருக்க வேண்டும். ஆமா, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. ஆமா இல்லையா? நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? ஆமே, அந்த பரலோகத்தில் இவள் பாடுகிற போது சொன்னால் அங்கே என்னது? துக்கம் இல்லை, அங்கே என்ன இல்லை? வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை. அது போலதான் போவாசுடைய வயல் நிலத்துல என்ன இல்லை? கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை. அங்கே சாப்பாடு இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. ஆமென். பாருங்கள், ஒன்பதாம் வசனம் சொல்லுது, அவர்கள் அறுப்பு வாசிமாக.
அறுப்பதற்கு அறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு தொடாதபடிக்கு
ம் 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 போ, ஒருவன் உன்னை என்ன செய்யக்கூடாது, தொடாதபடி வேலைக்காரருக்கு என்ன செஞ்சிருக்கிறேன்? ஆ சொல்ற எச்சரிக்கை கொடுக்கிறார்.
கட்டளையிட்டிருக்கிறேன்.
சரியா? பதினாறாவது வசனத்தை வாசிப்போம்.
அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு
அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக ஆ ஆ ஆமென்.
அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்த விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான்
பாருங்க, அப்ப அது அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் வயல்களோ தோட்டங்களோ வேலை செய்கிற பொழுது என்ன நடக்கும்? என்ன செய்யணும்? ஆமாம், சிலவற்றை என்ன செய்யணும்? தொடச்சி போட்டு வந்துடக்கூடாது. என்ன செய்யணும்? ஆ, மூட்டையெல்லாம் கட்டையெல்லாம் யாராச்சும் வந்து நின்னா என்ன செய்யணும்? இந்தாப்பா, ஆ, இந்தாப்பான்னு அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் இப்போ நீங்கள் விற்பனை செஞ்ச பொருட்களை விட நீங்கள் சும்மா கொடுக்குறீங்களா, அதுக்கு ஒரு பெனிஃபிட் ஆண்டவர் கொடுத்துருவாங்க. அப்போ அவங்க என்ன செய்றாங்க? பொறுக்கிக் கொள்ளும்படியாக என்ன செய்றாரு? யோசித்து பாருங்களேன். அவள் புது யாரு? அவள் அந்த தேசத்துல வந்து பாச பழகி இருக்கணும். ஆ? அவங்க அவங்களாம் யாரு? யூதர்கள், இஸ்ரவேலர்கள். அவர்கள் புறஜாதி ஜனங்களை வெறுக்கிறவர்கள். அவர்களிடத்திலே கண்டிஷன் பண்றார். யாரு? ரூத்தை நீ என்ன செய்யக்கூடாது? யாரும் வெறுக்கக்கூடாது. அவளை என்ன செய்யணும்? ஆ? என்னது என்ன இப்ப தெரியுதா? அப்ப பாருங்க, அவள் ராமாவில் ஆகவே சொல்ல, சிந்து விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள். ம், ம்.
என்று கட்டளையிட்டான்.
ஆ, அப்போ நம்ம சில நேரங்கள் அப்படி தானே செய்வோம். அதை எடுக்காதீங்க, அதை வைக்காதீங்க, அதை போகாதீங்க அப்படின்னு சொல்கிறோமே, அந்த மாதிரிக்கு அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அதனால தான் சொல்கிறாரு, நீங்கள் மற்றவங்கள்ட்ட பார்க்குற மாதிரி என்ன செய்யக்கூடாது. ஆமே ஆமே. ஏன்னா ரூத் சொல்லப்பட பன்னெண்டு, உன் செய்கைக்கு தக்க பலன். அப்ப தேவன் பலன் அளிக்கிற பொழுது நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அதற்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. ஆமாவே இல்லையா? ஆகவே அங்கே நாங்கள் மூன்றாம் அதிகாரத்தில் ஆமே வாசிங்க, பதினெட்டாவது வசனம் வாசிங்க மகள். இருங்க மகள். ஆ ஆ வாசிங்க.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாயிற்று?
ம் ம் ஆ இரு, பதினஞ்சு வாசிங்க மகள்.
அவள் அவன் அவளை நோக்கி, நீ போர்த்தி கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான்.
ஆ ஆ ஆ
அவள் அதை பிடித்தபோது அவன் அதிலே ஆறு படி வாற்கோதுமையை அளந்து போட்டு
ஆ ஆ ரெண்டாவது ஆசீர்வாதம். முதல் என்ன ஆசீர்வாதம்? பொறுக்கிக் கொள்வதற்கு. முதலாவது என்னமே, நம்ம வேலைக்கு போகிற நேரம் ஒரு சாதாரண வேலையை கொடுத்தா நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த வேலையை செய்யணும். ஆமா இல்லையா? அவங்க நம்ம ஐயோ, எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆமாம், நம்ம முதல் அவள் அங்கே என்ன செய்யப்படுகிறான்? எல்லா ஸ்திரீகளோடு கூட என்ன செய்யப்படுகிறான்? அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவள் என்ன செய்கிறான்? ஒரு ஏழ்மையான ஸ்தலத்தில் இருக்கிறபடினால் அவள் அங்கே பொறுக்கிக் கொள்ள போகிறாள். ஆகவே தான் போவாஸ் சொல்லுகிறார், அவர் பொறுக்கிக் கொள்வதற்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லி. இப்போ அதே போவாஸ் பதினஞ்சாம் வசனத்துல என்ன செய்கிறான்? அளந்து போடுகிறான். ராமன் சொல்லுவோம்.
ஆமாம். அப்ப ரெண்டாவது ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்? ஆமா, அப்ப தேவன் கொடுக்கிற ரெண்டாவது ஆசீர்வாதம் எப்படி? அளந்து போடுகிற ஒரு ஆசீர்வாதம். சொல்லுங்க, இந்த மாதத்திலே என் ஆண்டவர், கடந்த மாதமெல்லாம் நான் பொறுக்கி கொண்டிருந்தேன், இந்த மாதம் கர்த்தர் என்னை என்ன செய்கிறார்? அளந்து போடுகிறார். ஒரு ஆமென் சொல்லுவேன். ஆமென். உங்கள் வேலைக்கு தக்கதாக, உங்கள் செய்கைக்கு தக்கதாக, வேலை செய்கிற இடங்களிலே ஆமென் எப்படி செய்யணும்? அந்த வேலையை சின்சியராக செய்யணும். சும்மா ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ஆமா இல்லையா? சில பேர் என்ன செய்வாங்க, ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு கையை உதறிட்டு ஓடுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? அந்த வே-, உங்களுக்கு கொடுத்த, உங்களுக்கு கொடுத்த வேலையை என்ன செய்ய வேண்டும்? ஆமா, அது ரொம்ப கவனம். அது எந்த ஊழியமா ஊழியமே நினைக்கக்கூடாது. எந்த வீட்டில் அம்மா ஒரு வேலை சொன்னா கூட அந்த வேலையை என்ன செய்ய வேண்டும்? சின்சியராய் செஞ்சு அவங்ககிட்ட என்ன வாங்கணும்? அவங்ககிட்ட என்ன வாங்கணும்? நல்ல பேர் வாங்கணும். ம், இதை கழுவுங்க ம் ம் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன செய்யணும்? ஓகே மம்மி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? ஆமாம், ஆமாவே இல்லையா? நான் வீட்டில் எத்தனை பேர் அந்த ச-, சாமான்கள்லாம் கழுவுறீங்க? வீட்டு வீட்டு சாமான்கள்லாம் வாரம் அப்படியே குனிஞ்சிக்கிட்டு இருக்குது. ம்? என்ன செய்யணும்? ஆ, ஒரு உங்களுக்கு அந்த ஒரு வரணும். அப்படி வீடெல்லாம் என்னது அப்படி டிசைன் பண்ணி, சின்ன வீடாக இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் கூட இருக்கலாம். என்ன செய்யணும்? அப்படியே உங்கள் மனசுக்குள்ள இருக்க மாதிரி அந்த வீட்டை என்ன செய்யணும்? அதை மாற்றணும். ராமன் சொல்லுங்க. அப்போ அந்த நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ, ஆசை வரும். அப்போ அப்போ தான் அந்த சொந்த வீடு கொடுப்பார். வாடகை வீட்டை நீ நல்லா ஒழுங்குபடுத்தினா உனக்கு சொந்த வீடு கிடைக்கும். ஆமா இல்லையா? நீ வாடகை வீட்டையே நீ அப்படியே வச்சிருந்தீன்னா என்ன நடக்கும்? அப்போ பார்ப்பார், உள்ளவன் எவனோ உனக்கு கொடுக்கப்படும். ஆமா இல்லையா? ஆமாம், அந்த வீட்டை ஒழுங்குபடுத்த அவனை அதை செய்ய அப்படியே செய்யணும். அது அவங்க வீடு தானே, நமக்கு என்ன? ஆ, போகிற நேரம், ஆ, குப்பையை மட்டும் போட்டு போகிறது. ஆ, சொல்லுவாங்க, கூட்டி எல்லாம் கூட்டி வெளியே தள்ளாதீங்க, ஆ, அது போட்டு போங்க, அப்போ தான் அவனுக்கு ஆசீர்வாதம். உன்னுடைய குப்பை அவனுக்கு ஆசீர்வாதம். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு புறப்பட்டு வந்தான். அவளை கொண்டு வந்து கரை சேர்க்கிறான். நாலு ஒன்பது வாசிங்க.
அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி.
அப்பொழுது போவாஸ் ம் நோக்கி ம் எல்லாவற்றையும் ம் ம் எல்லாவற்றையும் ஆ, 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 ஆமென், ஹல்லேலூயா. அவர் ரெண்டு பேரும் அங்க போய் இங்க மோவாப்பில் ம-, என்னது அவர்கள் மரித்து போனார்கள். ஆனாலும் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இப்ப யாருக்கு வருகிறது? நகோமிக்கு வருகிறது. அப்ப நகோமிக்கு வந்தால் அந்த சொத்து யாருக்கு இப்ப போகும்?
ரூத்துக்கு.
ரூத்துக்கு போகும். ஆமென் சொல்லுங்க. ஆமென். அப்ப நகோமியுடைய ஆசீர்வாதம் எங்கே வருகிறது? அங்கே ரூத்துக்கு வருகிறது. ஆமென் சொல்லுங்க. அப்ப முதல் அவருடைய வாழ்க்கையில் என்னது? பொறுக்கிக் கொள்ளும்படியாக தன்னை என்ன செய்தாள்? அர்ப்பணித்துக் கொண்டாள். இரண்டாவது ஆமே, அவளுடைய மாமியார் சொன்னபடியே கீழ்ப்படிந்து போய் அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. அதுக்கு பிறகு போவாஸ் என்ன செய்கிறான்? அள்ளி போடுகிறான். மூன்றாவது ஆசீர்வாதம், அந்த இடத்துக்கு சுதந்திரவாளியாய் மாறுவார். ஆமென் சொல்லுங்க. நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை சுதந்திரவாளி சொல்லுங்க. நான் இருக்கிற வீடு எனக்கு சுதந்திரம், என் மூலம் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். நான் இந்த ஆசீர்வாதத்தை ஆமென் யார் மூலம், யாரோ உங்களுக்கு ஒரு மாடலேஷன் இருப்பாங்க. ஆமாம் இல்லையா? இப்ப யார் ரூத்துக்கு யார் மாடலேஷன்? நகோமி. ஆமென். அப்ப அவருடைய நல்ல பழக்க வழக்கங்கள், பக்தி வைராக்கியம் இவளுக்கு என்னத்தை கொண்டு வந்தது? பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை. ஆமென். அவள் ஆமே அந்த தேசத்திலிருந்து இங்கே வந்து பெத்லகேமிலே வந்து அவள் பல்கி பெருகும்படியும், அது மாத்திரமல்ல, இந்த ரூத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆமே ஆமே. என்ன, எங்க அவருடைய பேர் வேற எங்க வருது? ஏன் எங்க வருது? ஏன் வருது அங்க? அவர் செய்யத்தக்கதான பலன் எங்க வந்துருச்சு பாருங்க. அவ பெத்லகேமுக்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம். பெத்லகேமில் இயேசு அங்க பிறக்கிறார். ஆமென் சொல்லுங்க. பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு காரியமா இருக்கும். அப்போ பத்தொன்பது வாசிங்களேன், ப-, பதினெட்டு வாசிங்க.
பேரஸ் பேரேசுடைய சந்ததியின் வரலாறு.
ஆ ம்
பேரேஸ் எஸ்ரோனை பெற்றான்.
ம்
எஸ்ரோன் ராமாவை பெற்றான்.
ம்
ராம் அமினாதாபை பெற்றான்.
ம்
அமினாதாப் நகசோனை பெற்றான்.
ம் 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 ம்.
நகசோன் சல்மோனை பெற்றான். சல்மோன் போவாசை பெற்றான். போவாஸ் ஓபேத்தை பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீதை பெற்றான்.
தாவீது வம்சத்திலே இயேசு, அந்த வம்சத்திலே நீங்களும் நானும் வந்திருக்கோம். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தும். உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்துக்கு தடை இருக்கக்கூடாது. விசுவாசிங்க, என் தேவன் வழி திறந்திருக்கிறார். உனக்கு முன்னதாக வாசலை வைத்திருக்கிற திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. எனக்கு தந்தீர், மனிதனும் முடியாது. எனக்கு தந்தீர் ஆராதனை ஆராதனை சொல்லை காப்பாற்றும் சொல்லுவோம். ஆராதனை வார்த்தை நிறைவேற்றும்.